இன்றைய காலகட்டத்தில் உறவு முறைகளை பேணுவதே கிடையாது. அப்படிப்பட்ட உறவை பற்றி பேச வந்துள்ளேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் பிரச்சாரம் நபித்துவம் கொடுத்து அனுப்பப்பட்டதும் சொந்த பந்தங்களை அரவணைக்க வேண்டும், அவர்களோடு ஒட்டி உறவாட வேண்டும் என்பதை மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்தார்கள். பாருங்கள், நபியே கூறுகிறார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் மிகவும் அதிகமான உறவுகள் துண்டித்து வாழ்கிறார்கள். தந்தையை மகன் மரியாதை குறைவாக பேசுவது, தாயை மரியாதை குறைவாக பேசுவது. அல்லாஹ் தாலா கூறுகிறான், தாய் தந்தையை சீ என்ற வார்த்தை கூட பேசக்கூடாது என்று. ஆனால் இந்த காலத்தில் மிகவும் அதிகமான உறவை பேணுகிறார்கள். நவுது பில்லாஹி மின்ஹா. ஒரு சம்பவம், அப்துல்லாஹ் பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவி சைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது, பெண்களே, உங்களின் ஆபரணங்களில் இருந்தேனும் தர்மம் செய்யுங்கள் என கூறினார்கள். நான் உங்களுக்காகவும் எனது அரவணைப்பில் வளரும் அனாதைகளுக்காகவும் எனது பொருளை செலவழிப்பவளாகவும் இருந்தேன்.